ஐயா, உங்கள் பேர்?
என்னுடைய பெயர் ஆதி நாராயணன்.
உங்களை வேறு ஏதாவது புனைப்பெயர்கள் வச்சு கூப்பிட்றாங்களா?
ஐயா, ஆதி நாராயணன் என்ற பெயரில் பெற்றோர்களிட்ட பெயரில் வாழ்ந்தவன் இன்று திரு அண்ணாமலை வந்த பின் அருட்ஜோதி மைந்தன் ஆதி நாராயணன். யா.
சரிங்க ஐயா. இங்கே வந்து நீங்கள் எத்தனை வருஷம் ஆகுது?
ஐயா, நான் வீட்டை விட்டு துறவரம் பூண்டு 19 ஆண்டுகள் ஆகிறது.
இப்போ வந்து அதாவது இந்த துறவரம் வந்திருக்கீங்களே, இது இத்தனை ஆண்டுகளில் ஏதாவது நீங்கள் உணர்ந்த விஷயங்கள்?
உணர்ந்தேன் ஐயா, உணர்ந்தேன், அறிந்தேன், புரிந்தேன், உணர்ந்தேன். ஆரம்பத்தில் பல இடங்களில் நான் சுற்றினேன். காடு, மேடு, மலை, ஊரு, கோயில்கள், கோயில்கள், கோயில்கள். எங்கு திரிந்தாலும் சுற்றினாலும் இந்த திரு அண்ணாமலை என்னும் புனித ஞான சுத்த பூமிக்கு வருவேன் என்று நான் நினைக்கவில்லை. வந்தேன். வந்த பின் நிறையாக உணர்ந்தேன். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு அளவிற்கு உணர்ந்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன்.
அண்ணாமலையாரை பற்றி உங்களுடைய கருத்து?
அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன். அதுபோல இந்த உலகத்திலே பல திருத்தலங்கள், ஆலயங்கள் உண்டு. கற்கோயிலாக கற்களால் கட்டப்பட்ட அந்த கோயில்கள் எல்லாம் பொற்கோயிலாக இருக்கிறது. அதுவும் நம் இந்திய திருநாட்டிலே, தமிழ்நாட்டிலே அதிகமான ஆலயங்கள் நிறைந்த ஒரு புனித ஞான பூமி என்று சொல்லலாம். ஞானம் பிறக்கக்கூடிய பூமி. ஞானிகள், மகான்கள், அறிவாளிகள், சித்தர்கள் என்று தோன்றிய ஒரு பூமியும் இந்த தமிழ்நாடு என்று சொல்லலாம். இதெல்லாம் அறிந்து வெளியில் வந்த பிறகுதான் அறிஞ்சது. ஏ அப்பப்பப்பா, எவ்வளவு ஞானிகள், சித்தர்கள், அறிஞர்கள் பெற்ற ஒரு அற்புதமான பூமி. இந்த இவ்வளவு ஆலயங்கள் இருந்தாலும் அருட்பெருஞ்சோதி ஸ்தலம், ஜோதிஸ்தலம், அன்னை சிவம் சக்தி என்று போற்றி மக்களால் இன்று திருவண்ணாமலை என்றும் இந்த புனித பூமியே, மலையே கோடான கோடி மக்கள் சுற்றி கொண்டு இருக்கும் ஒரு புனித பூமி, ஞானத்தை கொடுக்கும் பூமி. ஞானத்தை கொடுப்பது யார்? கற்சிலையா கொடுக்கிறது அல்லது மனிதன் கொடுக்கிறானா?
இறைவன் கொடுக்கிறார், கடவுள் கொடுக்கிறார், ஆண்டவன் கொடுக்கிறார். இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் ஆண்டவன் கொடுக்கிறார். அப்படி இந்த பூமி அருள் பாவிக்கிற ஒரு பூமியாகவும், அதுவேறு ஆலயங்கள் நிறைந்த இடங்களிலெல்லாம் பண்டாரங்கள் இருப்பார்கள். நிறைய ஆலயங்களிலே பண்டாரங்கள் இருப்பார்கள். அதிகமான மற்றவர்களை இங்கே காண முடியாது. ஆனால் திருவண்ணாமலை இந்த புனித பூமியிலே இந்த 14 கிலோமீட்டரே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்த துறவிகளின் சரணாலயமாக இருக்கக்கூடிய இந்த புனித பூமியிலே, ஞான பூமியிலே பண்டாரம், பரதேசி, சந்நியாசிகள், சாதுக்கள், துறவிகள், சிவனடியார்கள் என்று நிறந்து இந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூமி. இந்த மனித இனத்தினை சோதனை செய்வதற்கு, சோதனை போடுவதற்கு கூலி இல்லாத வேலைக்காரர்கள், முதல் போட வியாபாரிகளாக, சிவன் அடியார்களாக இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களை எடை போடுபவர்களாக இருக்கிறார்கள். தர்மத்தை வளர்க்க தூண்டும் ஒரு சக்தியாக அந்த அடியார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சிவன் அடியார்கள் சும்மா சாதாரணம் இல்லை. காய் வேட்டி, பச்சை வேட்டி, கருப்பு வேட்டி, பல ஆடைகள் இருப்பார்கள். உன் பார்வை ஞான பார்வையாக இருக்கணும், ஊன பார்வையாக இருக்கக்கூடாது. அப்போ இந்த பூமி ஞானத்தை எது யாருக்கு தேவையோ அது இந்த பூமியில் கிடைத்து கொண்டிருக்கும். நம் அறிவை தீட்டும், அதை பரிசுத்தப்படுத்தும், நல்ல மன தெளிவை கொடுக்கிற கூடிய ஒரு புனித ஞான பூமி இந்த திரு அண்ணாமலை என்பதை நான் அறிந்தேன் ஐயா, புரிந்தேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த அருட்பெருஞ்சோதி, அந்த ஞான தெய்வம் பிறப்பது எல்லாம் இந்த உலகத்திலே இறைவன் அருளால் அருட்பெருஞ்சோதியாக சிவமாக சூரியனும் சக்தியாக அன்னை பௌர்ணமி இந்த உலகத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சிவம் சக்தி அம்மை அப்பன் என்கிற அந்த ஜீவ ஞான மெஞ்ஞான ஒளியிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பரிசுத்த பூமியில் ஒளியில், அந்த ஒளியின் மகிமையால் இந்த திருவண்ணாமலை பரிசுத்தம் பெறுகிறது. மனிதனுடைய மனம் பரிசுத்தம் பெறுகிறது. பிறப்பது எல்லாம் அந்த ஆண்டவனின் அருளாலே. ஞானமும் அறிவும் மெஞ்ஞானம் பிறப்பதும் அந்த ஞான ஒளியின் அருளாலே, வேற எந்த அருளாலும் இல்லை. அந்த ஒளி பிறக்கவில்லை என்றால் இந்த உலகத்திலே பிரம்மாண்டமான உலகம், சாதாரண உலகம் இல்லையா? தொட்டு பார்க்க முடியுமா? இறைவன் படைத்த இந்த உலகத்தே, உலகமே ஒரு கோயிலாக, உலகத்தில் பிறக்கும் அருட்பெருஞ்சோதியாக, சாமியாக, மெஞ்ஞான ஒளியாக சூரிய பகவான் அனுதினமும் விடியலை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவர் விடியலை கொடுக்கவில்லை என்றால், ஒரு நாள் விடியல் இல்லை என்றால் இந்த உலகத்திலே ஒரு நாள் பிறக்குமா?
ஒரு நாள் இந்த உலகத்தில் பிறக்குமா ஐயா? அந்த சூரிய பகவான் உதயமாகலைன்னா, அந்த அன்னை பௌர்ணமி ஒளியாக இரவு பகல் என்று மாண்டு போகாமல் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மாண்டு போனால், அந்த இரண்டு ஒளியும் மாண்டு போனால் இந்த உலகத்திலே ஒரு நாள் பிறக்குமா? ஒரு நாள் பிறக்கவில்லை என்றால் மாதம் பிறக்குமா? வருடங்கள் பிறக்குமா? நீ வருடங்கள் கொண்டாடுவாயா? இந்த உலகம் மாண்டு போனபின் நீ எந்த சாமியை போய் கும்பிடுவ? சமாதியை போய் கும்பிடுவ? கடவுள் யார் என்பதை அறிய வேண்டும். இன்றைக்கு அறிந்தோமா? அதை அறிய செய்யக்கூடிய, உணரச் செய்யக்கூடிய, நம் மனதில் புரிய செய்யக்கூடிய ஒரு புனித ஸ்தலம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது திரு அண்ணாமலை. நிச்சயம் இருந்து பார்த்தால் தெரியும். அதற்கென்று ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையை அடையும் பக்குவத்தில் அதை பெறுகிறான். அதற்கு முன்னாலாம் பெற முடியாது. சாதாரணமாவா ஒரு நிலையை அடையணும்னா, ஒரு விளையாட்டிலே, ஒரு பந்தயத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்காக எவ்வளவு ஒரு பயிற்சியை நாம் செய்கிறோம். உடற்பயிற்சியிலிருந்து உள்ள பயிற்சியிலிருந்து அதற்காக எதுவோ அதை அந்த பயிற்சி. அதுபோல இந்த ஆன்மீகம் என்பதும் ஒரு அற்புதமான நம் மனதளவில் நடக்கும் ஒரு பயிற்சி. ஏன்னா இறைவனுக்கும் மனிதனுக்கும் கனெக்ஷன் இருக்கிறது, மனதளவில் இருக்கிறது. உன் மனம் இறைவனை நாடினால் இறை மனம் உன்னை நாடும். <laughs> உன் மனம் இறைவனை நாடினால் இறை மனம் உன்னை நாடும். இரு மனமும் இணைந்து விட்டால் உனக்கு கனெக்ஷன் கிடைச்சிட்டியா? கடவுளுடைய மனம் உனக்கு கனெக்ஷன் கிடைச்சிட்டு, அதுதான் குரு பயிற்சி. அப்போ இந்த ஆன்மீகங்கிறது எதை போதிக்கிறது? உண்மையான பக்தி எது? வேஷம் எது? சூனியம் எது? நார்த்தீகம் எது? உண்மையான பக்தி என்பதை தெளிவுபடுத்துவதுதான் ஆன்மீகம். அது இந்த பூமியிலே திரு அண்ணாமலை புனித இந்த சுத்த ஞான பூமியிலே சுற்ற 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 நிச்சயமாக அவர்கள் உள்ளம் தெளிவு பெறும், விடை கிடைக்கும். இந்த பூமியிலே நீ ஏன் மனிதனாக பிறந்தாய்? உன்னுடைய வேலை என்ன? உன்னுடைய கடமை என்ன? நீ பிறந்தவன் நிரந்தரமாக வாழப்போகிறாயா அந்த பூமியிலே? இந்த உலகத்திலே உனக்கு எதுவும் சொந்தம் உண்டா? பந்தம் உண்டா? உறவு உண்டா?
நீ மண்ணுக்கு உரமாக பிறந்தவன் என்பதை உணர்த்தும் ஒரு அற்புத பூமி. நீ பிணமான பின் உண்மையை பேசப்போவதுமில்லை, தர்மத்தை விதைக்கப் போவதுமில்லை. உயிரோடு இருக்கும்போதே உன் முன்னோர் செய்த அந்த கர்மம், பாவம், சாபத்தை ஒழித்துவிட்டு தருமனாக நீ சாக வேண்டும். அப்படி செத்தால் அடுத்தால பின்னால பிறக்கும் அந்த பிறப்புக்காவது ஒரு நல்ல வழி பிறக்கும். நீ கடவுளை வணங்குவது எதற்கு? ஏன் வணங்குகிறாய்? எதற்காக வணங்குகிறோம் என்பதை கூட இன்றைக்கு அறியாமல் புரியாமல் இன்றைக்கு முழுக்க முழுக்க சூனியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சூனியம்னா என்ன? பொய்யை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்குதான். இன்றைக்கு பொய் தான் ஆன்மீகமாக இருக்குது, உண்மை சூனியமாக இருக்குது. உண்மையை சொன்னால் எவனும் கேட்குற மாதிரி தெரில. உண்மையான பக்திக்கு எந்த பொருளும் தேவையில்லை, பூஜைக்கும் தேவையில்லை, எந்த பொருளும் தேவை. இந்த மனதால் அந்த இறைவனை நினைத்து உன் உள்ளம் உருகினால் அங்கே இறைவன் நெய்யாக வடிவார். அப்புறம் சாப்பிட வேண்டியதானே ருசியா? அது போலதான் ஐயா ஆண்டவனின் கணக்கு. அது உணராதையும் நமக்கு மாயையாக இருக்கும் இவைகளையும் நமக்கு உணர்த்துவது இந்த அற்புதமான ஒரு புனித பூமி என்பதை அறிந்தேன் ஐயா. அறிந்தவர்கள் நிறைய இருக்காங்க இந்த பூமியில். வந்து அறிந்த இந்த சாது சன்னியாசி துறவிகள்லாம் பார்த்தா சைலண்ட் ஆயிடுவான், அமைதியாயிருவான். தன்னால் பிறருக்கும் கேடு இருக்கக்கூடாது, பிறரால் நமக்கும் கேடு இருக்கக்கூடாது. நமக்கு தேவை என்ன, அது கிடைத்தால் போதும். ஓட வேண்டாம், ஜாட வேண்டாம், அங்கே எங்கேயும் போண்டாம். உன் தேவையானதை அத்தனையும் இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இந்த சரணாலயம், அதாவது பறவைகள் சரணாலயம் என்று ஒன்று உண்டு, வேடந்தாங்கல் என்று சொல்வார்கள். அதற்கு வரக்கூடிய அந்த பறவைகள் கூட வரும், பறவைகள் வரும், அங்கே தங்கியிருக்கும். அங்கே நீர்நிலையிலே தண்ணீர் இருக்கும், தண்டியும் இருக்கும், இருந்தால் தான் அதுக்கு உணவு. அங்கே இனப்பெருக்கம் செய்து அடுத்தால போகும். அது பறவைகளின் சரணாலயம். இது மனிதர்களின் ஒரு அற்புதமான ஒரு சரணாலயம். அனைத்து துறவிகளையும் வீட்டை விட்டு வீதிக்கு வந்து வெளியே வந்து மனவேதனையிலையும் வெறுப்பிலையும் தவித்து கொண்டு இருப்போரையும் அரவணைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து, அவர்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து, அவர்களுக்கு இங்கே தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இருப்பவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அண்ணாமலையார். உண்ணாமலைங்கிற நாமம், இறை நாமத்தை வந்து நாமந்தான். அத்தனை நாமத்துக்கும் சொந்தக்காரர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். விண்ணில் ஜோதி பிறக்கலைன்னா அந்த மண்ணிலே எந்த சாமிக்கும் சாதிக்கும் சரித்திரமில்லை. இருண்டு போன இருண்ட உலகத்தில் எவன் போய் சாமி கும்பிடுவான்? எந்த சமாதியை கும்பிடுவான்?
இன்னைக்கு சாமியை சமாதியாக்கிவிட்டு சமாதியை கும்பிட்டு கொண்டிருக்கிறான் ஐயா. செத்து போனவனை கடவுளாக்கி உண்மையான கடவுளை வணங்கவில்லை. இனி வருங்காலம் உண்மையான ஆன்மீகம், இறைவன் யார், கடவுள் என்பதை உணர்த்தும் காலம். அதையும் இந்த மனித இனம், அறிவுள்ள மனித இனம் அறிந்து கொள்ளவில்லை என்றால், உணர்ந்து கொள்ளவில்லை என்றால், புரிந்து கொள்ளவில்லை என்றால், உண்மையான இறை வழிபாடோடு வாழவில்லை என்றால், இந்த மனிதனும் ஒரு மிருக இனமே, மனித இனமே அல்ல. கடவுளை வணங்குறது யார்யா? இறைவனுடைய படைப்பில் இந்த உலகத்தில் ஏகப்பட்ட உயிர்களை படைத்திருக்கிறார். ஒன்றா இரண்டா லட்சக்கணக்கில், எறும்பு முதல் யானை வரை எவ்வளவு பெரிய ஒரு உருவம். அது கடவுளை வணங்குகிறதா? அல்லது எந்த பறவையாவது கடவுளை வணங்குகிறதா? ஈ எறும்பு கொசு என்று இந்த பூமியிலே இருக்கிறது, கடலிலே மீன்கள் இருக்கிறது. எந்த ஒரு ஜீவனாவது இறைவனை வணங்குகிறதா? இதிலே மனிதன் என்ற ஒரு பிறப்பு, புனிதனாகும் பிறப்பு. மனிதன் புனிதனாக வேண்டும். முதல் பிறப்பே தெய்வ பிறப்பையா. இறைவனுடைய பிறப்பாக இந்த உயிர்கள், அனைத்து உயிர்களும், அனைத்து உயிர்களுக்கும் தாயானவர் இறைவன். இறைவன் என்று படிக்கிறோம், படிச்சும் பயன் என்ன? இன்றைக்கு நேசிக்கிறோமா? இறைவனை உள்ளத்தில் பூஜிக்க வேண்டும், உயிர்களை நேசிக்க வேண்டும். மனிதனாக பிறப்பவன் மனித தர்மத்தோடு மனசாட்சியாக வாழ வேண்டும். நீ மனிதனாக பிறப்பது பெரிதல்ல, மனித தர்மத்தோடு வாழ்வது பெரிது. நீ கழுதையாவோ குதிரையாவோ பன்னியாவோ நாயா பிறந்திருப்பன்னா உன்னுடைய கேரக்டர் என்னய்யா? எதை தின்பாய், எதை உண்பாய்? இன்று நீ மனிதனாக பிறந்ததனால் எதை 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 எதையெல்லாமோ அனுபவிக்கிறாய். அனுபவி ராஜா, அனுபவி நாரி. எல்லாரும் ராஜா தான். ஆனால் இதே மனித இனம் இந்த மனித இனத்தை வாழ விடுகிறதான்னா இல்லையா. மனிதனே மனித இனத்தை அழித்து கொண்டு, துன்பப்படுத்தி கொண்டு, துயரப்படுத்தி கொண்டு, வேதனைப்படுத்தி கொண்டு, வெறுப்பேத்தி கொண்டு, மனிதனை மனிதன் நேசிப்பதே, அன்பு காட்டுவதே முதல் தர்மம். அந்த தர்மம் இல்லாமல் சாதி, மதம், மொழி, நிறன்னு வெறி பிடிச்சு போய் அலைதாய்யா. இந்த வெறியெல்லாம் என்னைக்கு தனியுதோ அன்னைக்கு தாய்யா உண்மையான ஆன்மீகமே மலருது. சமாதி ஆனவின் இந்த மண்ணுக்கு உரமானவன் மனிதன் என்ன ஜாதி ஐயா? என்ன ஜாதி? உரமானவன் உரஞ்சாதி, உரமாக பிறந்தவன்.
இன்னைக்கு மனிதனுக்கு மனிதனால் நடக்கும் கொடுமைகள் இதை இன்று தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த அரசியல்வாதிகள். ஆன்மீக ஆட்சி நடக்கும், ஆன்மீக ஆட்சி சூனியம் தான் ஏன் நடக்குங்க நாட்டில்? ஆன்மீக ஆட்சி இல்லையா? நீ இந்தியாவில் மலரலையா? ஒரே நாடு, ஒரே தேர்தலுங்க, ஒரே சட்டம், ஒரே திட்டம் இருக்கணும்யா இந்தியா முழுக்க. இந்த மாநிலத்துக்கு ஒரு சட்டம், அங்கே தூக்கு தண்டனாங்க, இங்கே ஆயுள் தண்டனாங்க, இங்கே விடுதலைங்க கொடூர கைதிகளுக்கும். மாநிலத்துக்கு ஒரு சட்டம், மாநிலத்துக்கு ஒரு திட்டம். இன்னைக்கு நாட்டின் பொருளாதாரத்தை வேட்டு வச்சு ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்காயா. ஓட்டுக்கு ரூபா நோட்டு கொடுக்காயா. என்னையா ஆட்சி நடக்கு? தரமான ஆட்சி மலரணும். பொதுநலவாதிகள், புனிதர்கள் அரசு பதவியிலே அமர வேண்டும். ஆன்மீகம் மலர வேண்டும். இன்னைக்கு ஆன்மீகம் சூனியமாகிவிட்டு அரசும் சூனியந்தாயா. மக்களை ஏமாற்றி ஆட்சி பண்ணிட்டு இருக்காயா ஓட்டுக்காக. ஒவ்வொருத்தனா அடையாள அட்டை, உறுப்பினர் அடையாள தூக்கி தூர வீசியா. எவனுக்கு நீங்கள் அடிமை கிடையாதுயா. அடையாள அட்டையை வச்சுக்கிட்டு உறுப்பினருங்க நீங்க அடிமைகளா? அடிமைகளாயா நீங்களா? புதுமையான ஆட்சி மலர வேண்டும். எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும். அனுதினமும் ஆண்டவன் விடியலை இந்த உலகத்துக்கு கொடுத்தும் விடியல் பிறக்கவில்லை. இறைவன் கொடுத்த இயற்கை போதையை ஒழித்துவிட்டு செயற்கை போதையை கொடுத்து மக்கள் உயிருக்கு உழைவைக்கும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க ஏன் ஓட்டு போடுதிய? நீங்க அறிவுள்ள மனிதர்களா? உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த பூமியிலே. ஆன்மீகம் அரசும் ஒன்று. அறியாதம் வாயில மண்ணு, இன்னும் அறியவில்லை என்றால் பாறாங்கல்லு. அன்பே சிவம். ஆன்மீகமும் அரசும் ஒன்று. அதுபோல ஆன்மீகமும் உண்மையை பேச வேண்டும் என்று சொல்லுகிறது. அங்கே அரசும் உண்மையை பேச வேண்டும் என்று சொல்லுகிறது. நீதிமன்றம் எதற்கையா? அரசின் காவல் நிலையமும் நீதியின் மன்றமும் நீதியின் கோயிலாக இருக்க வேண்டும். அங்கே பதவியில் இருப்பவர்கள் சாமிகளாக இருந்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீதி. அப்போ அங்கே தமிழ்நாடு அரசு வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும். வாய்மையே வெல்லும்னா என்ன? உண்மையே வெல்லும். இன்றைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் மக்களுக்கு நல்லா அல்வா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா. நாட்டின் பொருளாதாரத்தை வேட்டு வச்சு ஓட்டு போட்டு இலவச திட்டங்களை போட்டு இன்னைக்கு நாட்டையே கடன்காரன் ஆக்கி கொண்டு இருக்கிறான். இதை எவன் வந்து அடைப்பான்? எந்த அரசியல்வாதி வந்து அடைப்பான் ஐயா? இன்னைக்கு ஆட்சி புரிகிறார்களே அரசியல்வாதிகள், அரசின் கூலிகள், கூலி வேலைக்காரர்கள். இவங்க என்ன கூலி இல்லாமல் வேலை பார்க்காங்க? இவங்க அடைக்க போகிறாங்களா ஐயா? ஆண்டுக்கு 1 லட்சம் கோடியை கடத்தை வாங்கி வச்சுக்கிட்டே போனா மறுபக்கம் விலைவாசி உயர்வு வயிற்றுல அடிக்காயா.
சிந்திக்க வேண்டும் மக்கள், அறிவுள்ள மனிதன். உங்கள் தோழன் அருட்ஜோதி மைந்தன் ஆதி நாராயணன். திருச்சிற்றம்பலம். நற்றுடைமையாவது நமச்சிவாயமே நமச்சிவாயே. எல்லாம் இறைவன் செயல், இறைவன் செயல். மனிதனால் மயிரளவு கூட இல்லை. அவனின் அறிவின் தூண்டுதல், ஞானத்தின் தூண்டுதல். நம்மால் எதுவும் இல்லை, இல்லை. நமக்கு இந்த உலகத்திலே எதுவும் இல்லை. மண்ணுக்கு உரமாக பிறந்தவன் மனிதன். God bless you, God bless you, God bless you.